SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த இரண்டு கன்று மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளுமே விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் வீடியோவில் பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மொதல் மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு செவலை ஜெஸ்ஸி டைப் மாடுங்க. நல்ல ஒரு வளமான ஒரு தரமான குவாலிட்டியில் சூப்பர் கிளாஸ் மாடுங்க. ஒரு அழகிய கிடாரி கன்று இருக்கு அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்றதை ஃபர்ஸ்ட்லேயே பார்த்துடலாம். சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்ட்ட இருந்தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல ஒரு குவாலிட்டியில் அழகான முகலட்சணத்தில் சூப்பர் சைஸ் மாடுங்க. நல்ல நீட்டு போக்கில் நல்ல தரத்துலேயே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. கிடாரி கன்று இருக்கு அப்படின்றது பாசிட்டிவ்ங்க. இந்த மாடு கண்ணு இனி இன்றோடு, அதாவது நேற்றுக்கு தான் கண்ணு இணைச்சு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாடு வந்து அழகி கிடாரி கன்றுன்றுங்க. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா வெறும் 6 பல்லில் இரண்டாம் ஈத்துக்கு கன்று இனி இருக்கக்கூடிய மாடுங்க. மாட்டோட தரம் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத. மாட்டோட மடி அமைப்புலாம் சரியான மடி அமைப்புங்க. ஒரு நாளைக்கு 17 லிட்டர் கறவை திறன் எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நான் 15 லிட்டர் 100% கேரண்டியோட மாட்டை கொடுக்குறேன் அப்படின்றாங்க. நல்ல தீவனம் கொடுத்தோம் அப்படின்னா 17 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். மாடு நல்ல உயரம்தான், நல்ல தரமான உடலமைப்பு தாங்க, நல்ல மடி பாயிண்ட்டோடு இருக்குங்க. ஒரு கிராஸ் மாடு தாங்க, நல்ல கறவை திறன் வரக்கூடிய மாடு. அதே டயத்தில் நல்ல ஃபேட்டஸ்னப்பும் கிடைக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். வெறும் 6 பல்லில் இரண்டாம் ஈத்துக்கு சூப்பரான முகலட்சணத்தில் அருமையான மாடாக இருக்குங்க. இந்த மாட்டுக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன் பொறுத்த அளவுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக அவைலபிள் தாங்க. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாகவும் பொறுப்பாகவும் கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த மாட்டுக்கு விற்பனை விலை என்ன கோட் பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போதுங்க ரூபாய் 65,000 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நல்ல குவாலிட்டியில் நல்ல ஒரு கிராஸ் மாடாக பார்க்குறீங்க, சுத்தமான செவல மாடாக வேணும், நல்ல குணத்தோடு வேணும்னா அந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்குங்க. இரண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இது ஒரு ஹெச்எஃப் கருப்பு சட்டை மாடுங்க. மெஜாரிட்டி பிளாக்கு, அங்கங்கே தான் கொஞ்சம் ஒயிட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த மாடு கண்ணு இனின்றோடு 3 நாட்கள் ஆகுது. இந்த மாடு அழகிய காலக்கன்றுன்றுங்க. இந்த
இரண்டாம் ஈத்துக்கு கன்றுன்னு இருக்குங்க. ஒரு நாளைக்கு 17 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம். நான் 100% 15 லிட்டர் கேரண்டி சொல்லி மாட்டை கொடுக்குறேன் அப்படின்றாங்க.
இரண்டுமே இரண்டாம் ஈத்து கன்று மாடுகள் தாங்க. ஒரு மாடு கன்று இனி 3 நாட்கள் ஆகுது. ஒரு மாடு நேற்றுக்கு கன்று இணைச்சு அப்படின்றாங்க. இந்த மாடு காலை கன்று என்ன இருக்குன்னா, மொதல் மாடு வந்து கிடாரி கன்று இணைக்குங்க. ஸோ ரெண்டு மாட்டுக்குமே தலா 15 லிட்டர் 100% கேரண்டி கொடுத்துடலாம் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். தற்போதைய சூழலில் இரண்டு மாடுகளும் சீம்பாலில் தான் கறவையில் இருக்குது. இந்த மாடு மேபி நாளைக்கு கறவை மாறினா மாறும். அந்த மாடு கறவை மாற ஒரு 2 நாள் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நீங்கள் ரெண்டு மாட்டோட கறவை திறனும் கறந்து பார்த்து மாட்டை ஓட்டிக்கலாங்க. இப்போ ஓரளவு கறவை கறந்தீங்கன்னா ஒரு 15 நாள் கழித்து அதெல்லாம் தெளிவாகி மாடு ஒரு 15 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாடு நல்ல உடல் அமைப்பில், நல்ல நீட்டு போக்கில், நல்ல மேம்போக்கான தரத்தில் விற்பனைக்கு வந்துருங்க. மாட்டோட காம்பு ஸ்பேஸ் பாருங்கள். 4 காம்புக்கான ஸ்பேஸ் நல்லா இருக்குது. நாலுமே நல்ல பென்சில் மாதிரி நல்ல பூ காம்புகள் தான். கறவைக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். 4 காம்புகளும் யார் வேணால் கறவை கறந்துக்கலாங்க. பூவாக இருக்கும் காம்பு, அந்தளவுக்கு நல்ல நைஸ் காம்பாக இருக்கும். மாடு நல்ல குணமான மாடு அப்படின்றாரு. நல்ல எலும்பு கனத்து மாடுங்க. மடியமைப்பும் ரொம்பவும் சூப்பராக இருக்குங்க மாட்டை பொறுத்த அளவில். லாங் ட்ராவலுக்கு மாடு எடுக்கக்கூடிய நண்பர்கள் ஜோடி மாடாக எடுத்தால் ரொம்பவும் பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இந்த டிரான்ஸ்போர்ட் வாடகையில் ஒரு 10 ரூபா மிச்சம் பிடிக்கலாங்க. அதுக்காகவே நீங்கள் வந்து லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு எடுக்கிறவங்க ஜோடி மாடுகளாக எடுத்துக்கோங்க. உங்கள் டிரான்ஸ்போர்ட்டில் நீங்கள் மாடு எடுத்துனாலும் எடுத்துக்கலாம், இல்லை இவங்க டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்னாலும் பண்ணி தரலாம் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். டிரான்ஸ்போர்ட் வாடகை மட்டும் தனியாக வந்துடும். ஃபைனலி இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் 59,000 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஜோடி மாடுகளும் கன்றும் சுழி சுத்தம் தான், மடி கூச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். 4 காம்புக்கும் 100% கேரண்டி கொடுக்கலாம். கறவைக்கும் கேரண்டி சொல்லி மாட்டை கொடுக்கலான்றாரு மாட்டின் உரிமையாளர். நன்றி.